சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் ஏழாவது திருப்பதிகம் திருவெம்பாவை. சிவாய நமக. திருவெம்பாவை திருவண்ணாமலையில் அருளியது. சக்தியை வியந்தது. திருவெம்பாவை என்பது மார்கழி மாதத்தில் மகளிர் ஒருவரை ஒருவர் துயில் எழுப்பி அழைத்துச் சென்று நீராடி இறைவனைப் போற்றுவது திருவெம்பாவை. சக்தியை வியந்தது என்பது தெய்வத்தன்மை வாய்ந்த உமையவள் மகளிரை இயக்குவதோடு அவர்களுக்கு துணையாக இருந்து பாவை திருவுருவில் நின்று பயனளிக்கும் தன்மையினை வியந்து போற்றுவது. பாடல். வாள் போன்ற கண்களை உடையவளே, திருவண்ணாமலையில் கோயில் கொண்டுள்ள நம் இறைவன் முதலும் இல்லாதவன், முடிவும் இல்லாதவன், அரிய பெருஞ்சோதியும் ஆனவன். அத்தகையவனை உனது வாசலில் நின்றபடியே நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம். ஆயினும் நீ எழவே இல்லை. எங்கள் பாடலின் இனிமையை கேட்டே நீ உறங்குகின்றாயோ? உனது செவிகள் இரண்டும் வலிய இரும்பினால் ஆனவையோ என்று கேட்டதும் அவள் எழுந்து விட்டாள். பின்னர் தானும் அவர்களோடு சேர்ந்து கொண்டாள். அடுத்து இன்னொருத்தியின் வீடு. அந்த வீட்டு பெண்ணோ பஞ்சனையிலிருந்து நழுவி வெறுந்தரையில் வீழ்ந்து கிடக்கின்றாள். இதனைக் கண்டதும் எழுப்ப வந்த பெண்களுள் ஒருத்தி, ஏ பெண்களே, இவள் ஏன் இப்படி கிடக்கிறாள் தெரியுமா? வீதியில் நாம் சிவபெருமானது திருவடிகளை வாழ்த்தி பாடினோம் அல்லவா? அதை கேட்டதும் நெஞ்சம் விம்மிட தன்னை மறந்த நிலையில் மலரணையிலிருந்து புரண்டு இவ்வாறு மண்தரையில் கிடக்கின்றாள். நம் பெருமானைத் தவிர வேறு சிந்தனையே இல்லாததால் விழுந்தவளால் எழவே முடியவில்லை என்று சொன்னாள். இதை கேட்ட இன்னொருத்தி, எம் பெருமானிடத்தில் இவள் கொண்டிருக்கும் பற்றுத்தான் என்ன என்று சொன்னாள். பின்னர் அவளும் எழுந்து கொண்டாள். எல்லாருமாக சேர்ந்து மார்கழி நீராடச் சென்றனர். சிவாய நமக. இதோ இன்னொருத்தியின் வீடு. அந்த வீட்டு பெண்ணும் எழவில்லை, உறங்கிக் கொண்டுதான் இருந்தாள். இதனை கண்டதும் எழுப்ப வந்த பெண்களுள் ஒருத்திக்கு நேற்று அவள் சொல்லியிருந்தது நெஞ்சிலே நிழலாடியது. அடி, அழகு மிளிரும் அணிகலன்களை அணிந்தவளே, நாம் இருவரும் தனித்திருக்கும் இரவிலும் பகலிலும் நீ என்னிடத்தில் எனது பாசம் அனைத்தும் நமது சிவனுக்கே என்றல்லவா உணர்ச்சி பொங்க சொன்னாய். அதனை அப்படியே மறந்து விட்டாயே. இந்த பஞ்சனையின் மீது எப்போதிருந்து பாசம் வைக்கத் தொடங்கினாய் என்று கேட்டதும் படுத்திருந்தவள் வேகமாய் எழுந்தோடி வந்தாள். சீச்சி, இவையெல்லாம் என்ன பேச்சுகள்? கேலி பேச இதுவா இடம்? இதுவா நேரம்? விண்ணுலகத் தேவர்கள் வணங்குவதற்காக ஏங்கி தவித்த காலத்தும் தமது மலரடிகளை அவர்களுக்கு காட்டாமல் மறைத்தவன் அன்றோ நம் சிவன். ஆனாலும் அடியவர்கள் வணங்கி அருள் பெற்றிட தமது திருவடிகளை காட்டிய பெருமைக்கு உரியவன் அன்றோ எம்பெருமான். பரஞ்சோதியாகவும் சிவலோகனாகவும் தில்லையின் ஈசனாகவும் இருக்கும் எம்பெருமானது அன்பர்கள் அல்லவா நாம். ஆதலால் நமக்குள் பேதம் கேலி ஆகியவை தேவையில்லை என சொல்லி தானும் சேர்ந்து கொண்டாள். சிவாய நமக. அடுத்து ஒரு வீடு. அங்கே ஒரு மங்கை. அவள் உறங்கவில்லை, விழித்து கொண்டுதான் இருந்தாள். இந்த உண்மை எழுப்ப வந்த பெண்களுக்கு தெரியாது. எல்லோரையும் போலவே அவளும் உறங்குகிறாள் என எண்ணி கேலி பேசத் தொடங்கினர். முத்து போன்ற பற்களை உடையவளே, முன்பெல்லாம் எங்கள் பாடல் ஒலி கேட்டதும் உடனே எழுந்து வந்து எங்கள் எதிரே நிற்பாய். என் தந்தை எனக்கு மகிழ்ச்சி அளிப்பவர், எல்லா உயிர்களுக்கும் அமுதம் போன்று விளங்குபவர் என நம் சிவனை பற்றி நாவில் நீர் ஊறும் வண்ணம் இனிக்க இனிக்க பேசுவாய். ஆனால் இப்பொழுதும் நன்றாக உறங்குகின்றாயே, கள்ளம் கபடம் அற்றவளே, வந்து உனது வாசல் கதவினை திறப்பாயாக என்றனர். இந்த சொற்கள் உள்ளே இருந்தவளின் காதுகளில் பாய, நம் ஈசனிடம் ஆழமான பற்று கொண்டவர்களே, பழமையான அடியவர்களே, வழிபடும் பாங்கினை அறிந்தவர்களே, உங்களைப் போல நாங்கள் பழைய அடியவர்கள் அல்ல, புதியவர்களே. நாங்கள் செய்திடும் சிறு சிறு பிழைகளை எல்லாம் பொறுத்து கொள்ளக்கூடாதோ என்று வந்த வேகத்தில் அவள் இப்படி வார்த்தைகளை வீசியதும் எழுப்ப வந்த பெண்களில் ஒருத்தி, நீ சிவனிடத்தில் கொண்டிருக்கும் அன்பு எப்படிப்பட்டது என்பதை நாங்கள்தான் அறிவோமே என பேசினாள். தூய மனம் உடையவர்கள் நம் சிவனை விடியற்காலையில் பாடி தொழ எழ மாட்டார்களா? உங்களைப் போன்றவர்கள் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன என உள்ளே இருந்து வந்தவள் மீண்டும் சொன்னதும் அதுவரை பேசாதிருந்த ஒரு பெண், உன்னை எழுப்ப வந்த எங்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நீராடச் சென்றனர். சிவாய நமக. அடுத்த இல்லம். இந்த வீட்டு மங்கையும் உறங்குகிறாள் என்ற எண்ணம். அதனால் ஒருத்தி, ஒளி தவழும் முத்து போன்ற பற்களை உடையவளே, இன்னும் உனக்கு விடியவில்லையா என்று வியப்போடு கேட்டாள். உள்ளே இருந்தவளோ, வண்ணக்கிளி போலும் நம் தோழி பெண்களே, அனைவரும் வந்து விட்டீர்களா என பதில் கேள்வி போட்டாள். எவ்வளவு பேர் வந்துள்ளோம் என்பதை உள்ளதை உள்ளவாறே எண்ணி பதில் சொல்கிறோம். அதுவரை தூங்கி காலத்தை வீணாக கழிக்காதே என்றாள். இப்படி ஒருத்தி சொன்னதும் பக்கத்தில் இருந்த அடுத்த பெண், நம் சிவன் தேவர்களுக்கு ஒப்பற்ற அமிர்தமாய் இருக்கக்கூடியவன், வேதங்களின் விழுப்பொருளாய் விளங்கக்கூடியவர், கண்களுக்கு இனிமையாக காட்சியளிக்கக்கூடியவர். அத்தகையவரை நாங்கள் அனைவரும் உள்ளம் கசிந்துருக பாடிக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது எங்களால் எண்ணி பார்த்து சொல்ல முடியாது. வேண்டுமானால் நீயே வந்து எண்ணிக்கொள். எண்ணிக்கையில் குறைந்தால் மீண்டும் சென்று படுத்துக்கொள் என கோபத்துடன் சொன்னாள். இனி என்ன, உள்ளே இருந்தவள் வெளியே வந்தாள். எல்லோரும் புறப்பட்டு நீராடச் சென்றனர். சிவாய நமக. அடுத்த மங்கையின் இல்லம். திருமாலால் அடியினையும் நான்முகலால் முடியினையும் காண இயலாத தன்மைக்கு உரியவன் நம் சிவன். அத்தகையவனை நம்மால் காண முடியும் என்று பாலையும் தேனையும் கலந்தது போல இனிக்க இனிக்க பொய் பேசியவர் வஞ்சகியே, உன் வாயிற்கதவினை வந்து திறப்பாயாக. மண்ணுலகில் உள்ளவர்களாலும் விண்ணுலகில் உள்ளவர்களாலும் பிற உலகங்களில் உள்ளவர்களாலும் அறிந்து கொள்வதற்கு அரிதாக விளங்குபவனன்றோ நம் சிவன். எம்பெருமானது கோலத்தையும் நமது குறைகளை களைந்து நம்மை ஆட்கொண்டருளிய எம்பெருமானுடைய பெருமையையும் நாங்கள் பாடுகின்றோம். சிவனே சிவனே என்று எம்பெருமான் பெயரைச் சொல்லி நாங்கள் அரற்றுகிறோம். எனினும் நீ அவனது பெருமையினை கொஞ்சமும் உணரவில்லையே, உறங்கியபடியே கிடக்கின்றாயே. உனது நிலைதான் இதுவென்றால் எங்களால் என்ன செய்ய இயலும் என்று கூறுகிறாள். அந்த பெண்ணும் நீராட வந்து கலந்து கொண்டாள். சிவாய நமக. சொன்னபடி எல்லோராலும் செய்ய முடிவதில்லை. இப்படித்தான் ஒருத்தி நாளைக்கு நானே வந்து உங்களை எழுப்புகிறேன் என்று சொல்லி சென்றாள். சென்றவள் சென்றவள்தான். அவள் யாரையும் வந்து எழுப்பவில்லை. அதனால் அவளை எழுப்ப வந்த பெண் ஒருத்தி, மான் போலும் பார்வையினை உடையவளே, நாளைக்கு வந்து நானே எழுப்புகின்றேன் என நீ நேற்றைக்கு எங்களிடம் சொல்லி சென்றாய். நீ சொன்ன அந்த உறுதிமொழி இன்றைக்கு எந்த பக்கம் சென்றது என்பதை வெட்கப்படாமல் எங்களிடம் சொல். எல்லோருக்கும் விடிந்துவிட்டது, உனக்கு மட்டும் இன்னும் விடியவில்லையா என கேட்டாள். அதற்கு, வானுலக தேவர்களாலும் மண்ணுலக மாந்தராலும் ஏனைய உலகத்தவர்களாலும் அறிந்து கொள்வதற்கரியதாக இருப்பவன் நம் சிவன். அத்தகையவன் தானாகவே வந்து நமக்கெல்லாம் காட்சி தந்து நம்மை ஆட்கொண்டான்.
எம்பெருமான் பெருமைக்குரிய திருவடிகளை பாடி வந்த எங்களுக்கு உனது வாயில் கதவினை திறக்கவே இல்லையே. எம்பெருமான் பெருமையினை எண்ணி எண்ணி உனது உடம்பும் உருகவே இல்லையே. இப்படிப்பட்ட நிலை உனக்கு மட்டுமே பொருந்தும். உறக்கத்திலிருந்து விடுபட்டு நமக்கும் மற்றவர்களுக்கும் தலைவனாக விளங்கும் நமது சிவனை பாடிட வருவாயாக என்று சொன்னாள். அவளும் சேர்ந்து கொண்ட பிறகு அனைவரும் நீராடச் சென்றனர். சிவாய நமக. வேறொரு வீட்டின் முன். எங்களுக்கு அன்னையை போன்றவளே, உன்னையும் உன்னை போன்ற சிலரையும் நீராட அழைத்துச் செல்வது போன்ற சில கடமைகளும் எங்களுக்கு இருக்கின்றன. நமது சிவபெருமான் தேவர்களாலும் நினைப்பதற்கு அரியவன், ஒப்பற்றவன், பெரும் சிறப்பினை கொண்டவன். எம்பெருமான் திருச்சின்னங்களின் ஒலியை கேட்டாலே அவனே நேரில் வந்துவிட்டதாக எண்ணி ஓடோடி வருவாய், கதவினை திறப்பாய். தென்பாண்டி நாட்டுக்கு உரியவனே என்று சொன்னாலே போதும் தீயினில் விழுந்த மெழுகு போல உருகுவாய். இவையெல்லாம் முன்பு, தற்போது இப்படி இல்லை. நாங்கள் தனித்தனியாகவும் ஒன்று சேர்ந்தும் எமக்கு உரியவனே என்றும் எமது தலைவனே என்றும் எமக்கு இனிய அமுதம் போன்றவனே என்றும் இன்னும் இவை போன்ற பலவும் சொல்லி நமது சிவனை புகழ்ந்து பாடினோம். இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டே இன்னும் நீ உறங்குகின்றாயே. கொடிய மனம் படைத்த மூடர்களைப் போல் படுக்கையில் வீணாக கிடக்கின்றாயே. உனது உறக்கத்தின் தன்மைதான் என்ன? இப்படி சொன்னதும் உறங்கிய அந்த வீட்டின் பெண்ணும் அவர்களோடு சேர்ந்து கொண்டாள். அதன்பின் அனைவரும் நீராடச் சென்றனர். சிவாய நமக. பொழுது புலர்ந்ததற்கு அடையாளமாக கோழிகள் கூவுகின்றன. எங்கு பார்த்தாலும் பறவைகள் ஒலி எழுப்புகின்றன. வீட்டிலிருந்தபடியே பாணர்கள் ஏழிசையை மீட்டுகின்றனர். எல்லா இடங்களிலும் வெண்சங்குகள் முழங்கப்படுகின்றன. நாங்கள் உனது வாயிலில் நின்று ஒப்பற்ற சோதி வடிவினன் ஆகிய சிவனையும் அவனது ஒப்பற்ற கருணையினையும் ஒப்பற்ற புகழினையும் தொடர்ந்து பாடுகின்றோமே, அவை எல்லாம் உனது செவிகளில் விழவே இல்லையா? நீ உறங்கும் உறக்கத்திற்கு அப்படி என்னதான் பெயர்? வாயில்தான் திறக்கவில்லை. வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசக்கூடாதா? நீ வாழ்வாயாக என அந்த பெண் கூறினாள்.
சக்கரப்படையினை உடைய திருமால் நம் சிவனிடத்தில் பேரன்பு உடையவர் என்று சொல்கின்றனர். அதற்குக் காரணம் அவரும் உன்னைப் போல் பெருந்தூக்கம் தூங்குவதால் தானோ? எல்லாம் அழியும் ஊழிக் காலத்தில் முதல்வனாக நிற்கும் ஒப்பற்றவனை, உமையொரு பாகனை, ஒளிவடிவான நம் சிவனை பாடி போற்றிட இனியாவது எழுவாயாக. அந்த பெண்ணும் எழுந்த பிறகு தங்களுடன் சேர்ந்து நீராட அழைத்துச் சென்றனர். சிவாய நமக. இவ்வுலகத்தில் முன்னர் தோன்றிய பழைய பொருட்களுக்கெல்லாம் பழைய பொருளாக விளங்குபவனே, பின்னர் தோன்றிய புதிய பொருட்களில் எல்லாம் புதிய பொருளாய் விளங்குபவனே, உன்னை கடவுளாக பெற்ற உனது அடிமைகளாகிய நாங்கள் உனது அடியவர்களின் திருவடிகளை மட்டுமே வணங்குவோம். அந்த அடியவர்களுக்கே பணிகளை செய்து வருவோம். அவர்களையே எம் கணவர்களாகவும் ஏற்றுக்கொள்வோம். அவர் மனம் விரும்பி செய்யச் சொல்லும் வேலைகளை எல்லாம் அடிமைகளைப் போல செய்து வருவோம். நாங்கள் வேண்டும் வரம் இதுவே. நம் இறைவனாகிய நீ இதனை எமக்கு தருவாய் என்றால் ஒரு குறையும் இன்றி வாழ்வோம் என பெண்கள் கூறினர். சிவாய நமக. நீராடச் செல்லும் பாவை பெண்கள் தமக்கு எதிரே வரும் திருக்கோயில் பணி பெண்களை பார்த்து இவ்வாறு வினவுகின்றனர். சிவபெருமானது கோயிற்பணி செய்து வரும் குற்றமற்ற குலத்தில் பிறந்த மான் போன்ற பெண் பிள்ளைகளே, எல்லாம் வல்ல சிவபெருமானது திருவடிகள் பாதாள உலகங்கள் ஏழினையும் கடந்து அதற்கு அப்பாலும் செல்லக்கூடியன. அத்துடன் சொல்பவர்களின் சொல்லையும் கடந்தவை. மலர் சூடிய எம்பெருமான் முடியோ உலகப் பொருட்களின் முடிவினுக்கும் முடிவாக விளங்குவது. உமையவளை ஒரு பாகத்தே கொண்டிருக்கும் அவன் தனக்கென ஒரு உருவமும் அற்றவன். வேத விற்பனர்கள் முதற்கொண்டு விண்ணுலகத் தேவர்களும் மண்ணுலக மாந்தர்களும் இடைவிடாமல் அவனை ஓதித் துதித்தாலும் முற்றிலும் ஓதித் துதிக்க முடியாத அளவுக்கு பெருமை படைத்தவன். அடியவர்களின் உள்ளத்தையே கோயிலாக கொண்டு குடியிருப்பவன். அத்தகையவனது ஊர் ஏது, பெயர் ஏது, அவனுக்கு வேண்டியவர்கள் யார், வேண்டாதவர்கள் யார், அவனை பாடி வணங்கும் தன்மைதான் யாது, தெரிந்த அளவிற்கு எம்மிடம் கூறுவாயாக என அந்த பெண்களை பார்த்து நீராடச் செல்லும் பெண்கள் வினவுகின்றனர். சிவாய நமக.
எம்பெருமானே! பூக்கள் நெருங்கி இருக்கும் பொய்கைக்குச் சென்றோம். முகேர் என ஒலி எழுப்புமாறு கைகளால் குடைந்து குடைந்து நீராடினோம். அப்பொழுது கழலணிந்த உனது திருவடிகளின் பெருமையினைப் பாடினோம். எம் இறைவனே! நெருப்பினைப் போல் சிவந்த மேனியினை உடையவனே! தூய வெண்ணீற்றை அணிபவனே! திருவருட் செல்வனாய்த் திகழ்பவனே! மைதீட்டப்பெற்ற நீண்ட கண்களை உடைய உமையவளின் மணவாளனே! உனக்கு வழிவழி அடிமைகளாக இருந்து வரும் நாங்கள் இப்படி செய்வதையே எமது கடமையாகவும் கொண்டு வாழ்ந்து வருகின்றோம். அழகனே! நீயோ ஆட்கொண்டருளும் விளையாட்டினை நிகழ்த்தி வருபவன். அவ்விளையாட்டில் உனது அடியவர்களே நற்கதி அடைவார்கள். நாங்களும் அக்கதியினை அடைய என்னவெல்லாம் செய்ய இயலுமோ அவ்வளவையும் செய்துள்ளோம். ஆதலால் எம்மை மீண்டும் பிறவிக் கடலுள் தள்ளி விடாமல் காப்பாயாக எம்பெருமானே! சிவாய நமக. பெண்ணே! நமது பிறவித் துயர் அகலுமாறு நாம் குடைந்து குடைந்து ஆடுவதற்கு ஏற்ற நன்னீர்க் குளமாய் விளங்குபவன் எம்பெருமான். தில்லைப் பொன்னம்பலத்தில் தீயினைக் கையிலேந்தி நடனமாடுகின்ற கூத்தனும் எம்பெருமான். இந்த வான், நீர், தீ, காற்று, நிலம் என்னும் ஐந்தினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் அளவிலா விளையாட்டினை விளையாடி வருபவனும் எம்பெருமான். எம்பெருமானது இச்செயல்களைப் புகழ்ந்து பேசி அவனது பொன்னார் திருவடிகளை வாழ்த்தியபடி நமது கைகளில் அணிந்துள்ள வளையல்கள் ஒலி எழுப்பிட, இடையில் சூடியுள்ள மேகலைகள் ஆரவாரம் செய்திட, மலரணிந்த கூந்தலின் மீதுள்ள வண்டுகள் ஓசை செய்திட, இனிய அணைநீரால் நிரப்பப் பெற்றிருக்கும் பூக்கள் மலர்ந்துள்ள பொய்கையில் நாம் குடைந்து குடைந்து ஆடுவோமாக. சிவாய நமக. எம் இனிய தோழியே! நாம் நீராடப் புகும் நீர்நிலையை ஒரு கணம் உற்று நோக்குவாய். பசுமையான காம்பினை உடைய கரிய குவளைகள் மலர்ந்துள்ளன. செந்தாமரை மொட்டுக்கள் வெளியே தலை நீட்டிக் கொண்டுள்ளன. அடிமட்டத்தில் சங்குகள் ஊர்ந்து செல்கின்றன.
அரவங்கள் நெளிகின்றன. அழுக்கைப் போக்கிக் கொள்பவர் எல்லோரும் இப்பொய்கையைத் தேடி வருகின்றனர். ஆதலால் நமது பிராட்டியாகிய உமையம்மையைப் போலவும் நமது தலைவனாகிய சிவபெருமானைப் போலவும் இந்த நீர்நிலை காட்சியளிக்கின்றது. நமது கைகளில் அணிந்துள்ள சங்கு வளையல்கள் ஓசை எழுப்பிட, கால்களில் அணிந்துள்ள சிலம்புகள் ஆர்த்திட, நாம் ஆடும் நீர் வளைந்து வளைந்து மேலே கிளம்ப இந்த அழகுமிகு பொய்கையில் நீராடி மகிழ்வோமா? சிவாய நமக. நீராட வருபவர்கள் ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களைக் கழுவிட வரும் உயிரினங்கள். நாமும் சிவாய நமக. பெண்ணே, நமது காதணியாகிய குழைகள் ஆடிடவும், பசும்பொன்னால் ஆன பிற அணிகலன்கள் ஆடிடவும், மலரணிந்த கூந்தல் அசைந்திடவும், அதன் மீது அமர்ந்துள்ள வண்டினங்கள் எழுந்து பறந்திடவும் குளிர்ச்சியான நீரிலே நாம் குளித்து எழுவோம். அப்பொழுது திருச்சிற்றம்பலத்தை பாடுவோம். வேதப்பொருளாக விளங்கும் சிவபெருமானது பெருமைகளை பாடுவோம். எம்பெருமான் நமக்கு உரிமையுடையவன் ஆகுமாறு பாடுவோம். வெளிச்ச வடிவினன் ஆகிய எம்பெருமான் ஒப்பற்ற தன்மைகளை பாடுவோம். அவனது அடையாள மாலையாக விளங்கும் கொன்றை மாலையினை பாடுவோம். எல்லாவற்றிற்கும் முதலாக விளங்கும் எம்பெருமானுடைய தன்மையினை பாடுவோம். ஊழி காலத்து முடிவினில் ஒப்பற்று தான் ஒருவனேயாக நிற்கும் அவனது ஆற்றலையும் பாடுவோம். நம்மை எல்லாம் வெவ்வேறாய் பிரித்து வகைப்படுத்தி வளர்த்து பாதுகாத்து வந்த வளையலணிந்த கரங்கள் உடைய உமையவளின் திருவடிப் பெருமைகளையும் பாடுவோம். இவ்வண்ணம் பாடி நாம் குடைந்து குடைந்து நீராடி மகிழ்வோமாக. சிவாய நமக. இதோ நம் பெருமான் மீது மயக்கம் கொண்ட ஒருத்தியின் செயலை பாருங்கள். இவள் ஒவ்வொரு நொடியும் எம்பெருமான் எம்பெருமான் என்று நம் சிவபெருமானின் சீரிய செயல்களை வாய் ஓயாமல் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாள். மனதில் எழுந்த மகிழ்ச்சியால் அவளது கண்களிலிருந்து இடைவிடாமல் கண்ணீர் ஒழுகிக் கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு முறை இப்புவியில் வந்து பிறந்த இவள் சிவபெருமானை அன்றி பிற விண்ணுலகத் தேவர்கள் எவரையும் வணங்காதவள். பேரரசனாகிய நம் பெருமான் மீது பற்று கொண்டவர் இப்படித்தான் ஆவார்களோ? அன்பு கொண்டவர்களை இவ்வாறு ஆட்கொள்ளும் கடவுள்தான் எம்பெருமான். எம்பெருமான் சிவனையன்றி வேறு யார் இவ்வாறு உள்ளனர்? ஆதலால் நம்பெருமானது திருவடிகளை வாயாரப் புகழ்ந்து பாடி இந்த அழகான மலர்க்குளத்தில் துள்ளி துள்ளி விளையாடி நீராடி மகிழ்வோமாக. சிவாய நமக. ஏ மேகமே, நீதான் கடலை அடைந்து அங்குள்ள நீரை முகர்ந்து மேலே எழுவாயாக. எம் பெருமாட்டியாகிய உமையம்மையின் உடலினைப் போல் கருத்து அவளது இடையினைப் போல் மின்னிப் பொலிவாயாக. எம் பெருமாட்டியின் திருவடிகளில் புரண்டு முழங்குகின்ற பொற்சிலம்பினைப் போல் இடியினை முழக்குவாயாக. எம் பெருமாட்டியின் அழகிய புருவத்தினைப் போல் நிறங்களைப் பொழியும் வில்லினை தோற்றுவிப்பாயாக. சக்தி வடிவாய் எல்லோரையும் ஆட்சி செய்பவள் அவள். அவளை கொஞ்சமும் விட்டு பிரியாதவன் எம்பெருமான். அவனது அடியார்களுக்கு அவளே இனிய அருளினை பொழிவாள். எம்பெருமாட்டி பொழியும் அந்த அருளினைப் போல் நீ மழையினை பொழிவாயாக. சிவாய நமக. தோழியே, எம்பெருமானை என்னவென்று எண்ணிக்கொண்டாய்? செந்தாமரை மலர் போன்ற கண்களை உடைய திருமாலிடத்தும், திசைக்கொரு முகமாய் நான்கு முகங்களை கொண்ட நான்முகனிடத்தும், ஏனைய வானுலகத் தேவர்களிடத்தும், பிற இடங்களிலும் இல்லாத ஒப்பற்ற பேரின்பத்தினை நமக்கு மட்டுமே அளித்தவன் எம்பெருமான். மகரந்தப் பொடிகள் சிதறிக் கிடக்கும் கரிய கூந்தலை உடையவளும் நமது குற்றங்களையெல்லாம் நீக்கியவளுமாகிய உமையம்மையினை நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளச் செய்தவன் எம்பெருமான். தேவர்களாலும் காண முடியாத செந்தாமரை மலர் போன்ற தமது திருவடிகளை நம்மை போன்றோர் அனைவரும் கண்டு மகிழும் வண்ணம் காட்டி அருள் செய்த சேவகன் எம்பெருமான். கருணை பொங்கும் கண்களை உடைய அரசன் எம்பெருமான். அடியவர்களாகிய நமக்கெல்லாம் மிகச்சிறந்த அமுதம் போன்று விளங்குபவனும் எம்பெருமானே. ஆதலால் எம் இனிய தோழியே, நமது பெருமானாகிய அவனது அளவிடற்கரிய புகழை பாடியவாறு இந்த செந்தாமரை பொய்கையில் குளித்து திளைத்து மகிழ்வோமாக. சிவாய நமக.
அடி பெண்ணே! திருவண்ணாமலை என்னும் திருத்தலத்தில் கோயில் கொண்டிருப்பவன் நம் பெருமானாகிய அண்ணாமலையான். அவனது திருவடித் தாமரைகளைத் தேவர்கள் தேடி வந்து வணங்குவர். அப்போது அவர்களது முடிகளில் உள்ள மாணிக்கக் கற்கள் எல்லாம் ஒளி மழுங்கித் தோற்றமளிக்கும். அதைப் போலப் பெருமைமிக்க கதிரவனது ஒளியின் முன்னால் இவ்வுலகை மூடியிருந்த இருளானது மறைந்தது. கண் சிமிட்டிக் கொண்டிருந்த விண்மீன்கள் அனைத்தும் எங்கோ ஓடி மறைந்தன. ஆதலால் இந்த விடியற்காலை வேளையில் பெண்ணாகவும் ஆணாகவும் அவை இரண்டும் அற்ற நிலையில் உள்ள அளியாகவும் ஒளி தவழும் விண்ணாகவும் மண்ணாகவும் இவை போன்ற இவ்வுலகத்தில் உள்ள வெவ்வேறு பொருட்களாகவும் சிறப்புடன் கூடிய அமுதமாகவும் நிற்பவன் நம் சிவபெருமான். எம்பெருமானது வீரக் கழல் அணிந்த திருவடிகளைப் பாடியவாறு மலர் நிறைந்த இப்பொய்கையில் குளித்து திளைத்து மகிழ்வோமாக. சிவாய நமக. எல்லாம் வல்ல எங்கள் பெருமானே! இதோ உனது கையில் பிள்ளை. இந்தப் பிள்ளையை உனக்கே அடைக்கலமாகத் தந்துவிட்டோம் என்று எம் முன்னோர் கூறிவரும் முதுமொழியை உனக்கு அச்சத்தோடு நினைவூட்டி உன்னிடத்தில் சிலவற்றை வேண்டுகிறோம். கேட்பாயாக. நாங்கள் உனது அடியவர்களின் தோள்களைத் தவிர பிறரது தோள்களைத் தழுவாது இருக்க வேண்டும். எமது கைகள் உனக்குச் செய்யும் பணிகளைத் தவிர வேறு எப்பணியும் செய்யாது இருக்க வேண்டும். எமது கண்கள் இரவிலும் பகலிலும் உன்னைத் தவிர இவ்வுலகில் பிற பொருள்களைக் காணாது இருக்க வேண்டும். எங்களது இறைவனே! நாங்கள் வேண்டிக் கொண்டவாறு இவை அனைத்தையும் எங்களுக்கு நீ அளித்தாய் என்றால் கதிரவன் எங்கே உதித்தால் என்ன என்று நாங்கள் கவலை இல்லாமல் இருப்போம். இங்ஙனம் பாவை மகளிர் அனைவரும் வேண்டிக் கொண்டனர். சிவாய நமக. இவ்வுலகத்து உயிர்களுக்கு எல்லாம் இன்பப் பொருளாக விளங்கும் உனது பூ போன்ற திருவடிகளை வணங்குகின்றோம். இவ்வுலகத்து உயிர்களுக்கெல்லாம் முடிவிடமாய் விளங்கும் உனது திருவடிகள் இரண்டினையும் வணங்குகின்றோம். திருமாலினாலும் நான்முகனாலும் காண முடியாத உனது செந்தாமரை போன்ற திருவடிகளை வணங்குகின்றோம்.
நாங்கள் நற்கதியினை அடைய எங்களையெல்லாம் ஆட்கொள்ளும் பொன்மலர் போன்ற உனது திருவடிகளை வணங்குகின்றோம். இறைவனே, எம்பெருமானே, நாங்கள் ஆண்டுதோறும் நிகழ்த்தி வரும் இந்த மார்கழி நோன்பினையும் வாழ்வதாக என வாழ்த்தி வணங்குகின்றோம். எங்கள் பெருமானே, இவ்வுலகத் தோற்றத்திற்கு மூலப்பொருளாகவும் முதற் பொருளாகவும் விளங்கும் உனது திருவடி மலர்களை எங்களுக்கு காட்டி அருளுமாறு உன்னை வணங்குகின்றோம். ஊழிக் காலத்தில் இவ்வுலகத்தில் முடிவுக்கு காரணமாக விளங்கும் உனது செவ்விய தளிர் போன்ற திருவடிகளை எங்களுக்கு காட்டி அருளுமாறு உன்னை வணங்குகின்றோம். இவ்வுலகத்து உயிர்களுக்கெல்லாம் தோற்றப் பொருளாக விளங்கும் உனது பொன்னடிகளை வணங்குகின்றோம். சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.